ஆத்ம வணக்கம். புத்தகம் ஞானத்தாலிசை. ஆத்ம வைத்தியர் சுவாமி சங்கரானந்தர். மூட நம்பிக்கையின் அழிவு. தானே கடவுள், ஆத்மாவே கடவுள் என்பதை உணராது பரம்பொருளை தேடி எங்கெல்லாமோ அலைந்து இறுதியில் ஒரு பயனுமின்றி இறப்பது அறியாமை என பேசுகிறார் சிவவாக்கியர். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே எனும் சித்தர் பெற்ற அனுபவமும் இதுவே. எல்லா சரீரங்களிலும் விளங்குவது அகண்ட சக்தியாகிய ஒரே ஆத்மாதான். உதாரணமாக, பல கண்ணாடிகளால் அமைக்கப்பட்ட ஒரு அறையினுள் நாய் ஒன்று புகுந்தால் அது அங்குள்ள கண்ணாடிகளின் தன் பிர தன் பிரதிபிம்பங்களைக் கண்டு பல நாய்கள் இருப்பதாகவும் அவை கடிக்க வருவதாகவும் எண்ணி பயந்து அங்குமிங்கும் ஓடி குரைத்து அச்சத்தால் மடிவது போல், அறியாமையால் பீடிக்கப்பட்ட ஜீவ சமுதாயம் ஏனைய உயிர்களைக் கண்டு பொறாமை துவேஷம் கொண்டு அவையும் தன் சொரூபமே என்பதை உணராமல் இறுதியில் மாய்கிறது. தன்னை அறிந்தவன் தலைவனை அறிந்தவனாய் கண்ணாடியின் அறையினுள் காணும் பல ரூப பேதங்கள் எல்லாம் தன் சொரூபமே என அறிந்து உணர்ந்து பரமானந்தத்தில் மூழ்கிறான். இந்த உண்மை நிலையை அனுபவித்த சிவயோகிக்கு இயற்கை எல்லாம் ஏவல் செய்ய காத்திருக்கும். புத்தர் போன்ற மகான்களுக்கு ஜீவ சமுதாயம் முழுவதும் குற்றவேல் குற்றவல் செய்ததாக அவர்களுடைய வரலாறுகள் கூறுகின்றன. சுவாமி சங்கரானந்தர் நமக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்குள்ள இருக்கிறது தான் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது, அதுதான் ஆத்மா. அந்த ஆத்மாவாகிய கடவுள் எல்லா உயிர்கள்லையும் சொ சொரூபமாக இருக்கிறாரு, அவர் தனியான ஒரு ஆள் கிடையாது அப்படிங்கிறத எப்போதுமே சொல்லிட்டு இருக்காங்க எல்லா மகான்களுமே. இதனால எந்த விஷயத்தையுமே தெரிஞ்சுக்காம, எதை பற்றியுமே கவலை இல்லாமல், எல்லா உயிர்களுக்குள்ளேயும் பேதங்களை வர வச்சுட்டு நான் பெருசு நீ பெருசு, நான் வேற நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கருத்துக்களையும் மாற்றி அமைச்சிட்டு ஓடி ஓடி நம்ம எல்லா இடத்துலையுமே ஓடி ஓடி நிறையா நாட்களை வீண் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்கிறார். இதில் வேற நிறையா மனிதர்களும் நிறையா எண்ணங்களை மாற்றி நிறையா விஷயங்களை தொலைச்சிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இதில் மனிதர்கள் சமுதாயத்துக்காக சித்தர்கள் தன்னோட கருத்துக்களை வெளியே கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எல்லாரும் இறந்து போயிடுறாங்க, கடைசியில் தேடி தேடி அலைஞ்சு கடைசியில் இறந்து போயிடுறாங்க. அந்த உயிர் அழி அழியக்கூடாதுன்றதுக்காக, தன்னை உணர்றதுக்காக எல்லாருமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறாங்க. அப்போ அந்த ஜீவ சமுதாயத்துக்காக புத்தர் முதற்கொண்ட பெரிய மகான்கள் வந்து இதற்கான விளக்கங்களை நிறையா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அதை சொல்கிறாங்க. மக்களுக்காக இறங்கி வந்த மகான்கள் வந்து தன் தன்னிலேயே அரைஞ்சு அறிஞ்சவங்க வந்து இந்த மக்களுக்காக இறங்கி வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சிக்காம நம்ம திரும்ப திரும்ப இந்த மூட நம்பிக்கைக்குள்ளேயே போய் நம்மளை நாம் தெரிஞ்சிக்காம, இறைவனையும் தெரிஞ்சிக்காம, நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைவனையும் தெரிஞ்சிக்காம நம்ம காலத்தை வீணாக விரயம் பண்ணி நம்ம கடைசியில் இறந்து போகிறோம் அப்படிங்கிறத தான் அந்த மகான்கள் இப்போ சொல்கிறாங்க. ஆத்ம வணக்கம். நன்றி.